திரும்பிய பக்கமெல்லாம் செந்தில் பாலாஜி, கொந்தளிக்கும் திமுக சீனியர்கள். விரைவில் கட்சியிலிருந்து செந்தில் பாலாஜி நீக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். கோவை, கரூர், ஈரோடு உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்களின் தேர்தல் பொறுப்பாளராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திமுக தலைமையால் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இதையடுத்து மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், ஏன் சில அமைச்சர்கள் கூட செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்களாக மாறியிருக்காங்க. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி மீது சில சீனியர்கள் கடும் கோபத்தில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருபடி மேலே போய் சில நிர்வாகிகளை ஒருமையில் பேசி ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு முன்னாள் அமைச்சரான என் கே கே பி ராஜா. இந்த சம்பவம் திமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கரூரை சேர்ந்த செந்தில் பாலாஜி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அதிமுக சார்பில் எம்எல்ஏவாகவும் பின்னர் அமைச்சராகவும் பணியாற்றியவர். ஆனால் சில காரணங்களால் ஜெயலலிதா அவரது அமைச்சர் பதவியை நீக்கியது அனைவரும் அறிந்ததே. அதற்கு பிறகு சில காலம் அமைதியாக இருந்த செந்தில் பாலாஜி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு டிடிவி தினகரனின் தீவிர ஆதரவாளராக மாறினார். தினகரன் அணியுடனான கருத்து வேறுபாடுகள் காரணமாக செந்தில் பாலாஜி பின்னர் திமுகவில் இணைஞ்சார். திமுகவில் சேர்ந்தவுடன் அவருக்கு உடனடியாக முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டன. முதல்ல கரூர் மாவட்ட பொறுப்பாளராகவும் பின்னர் மாவட்ட செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் முக்கிய தலைவரான அமைச்சர் விஜயபாஸ்கரை நேரடியாக எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றது செந்தில் பாலாஜியை பெரும் திருப்பமாக அமைச்சது. அதன் பிறகு மதுவிலக்கு மற்றும் மின்சாரம் போன்ற முக்கிய அமைச்சகங்கள் அவருக்கு வழங்கப்பட்டது. கொங்கு மண்டலம் முழுவதும் அதிரடி மாநாடுகள், ஆலோசனை கூட்டங்கள் போன்ற நடவடிக்கைகள் மூலம் செந்தில் பாலாஜி மீது திமுக தலைமைக்கு நம்பிக்கை அதிகரித்தது. பின்னர் கோவை மண்டல பொறுப்பாளராகவும் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டார். அதிமுகவின் ஆட்சி காலங்களில் கோவை மாவட்டம் முழுவதும் அந்த கட்சிக்கே ஆதரவு இருந்து வந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என நடைபெற்ற மூன்று சட்டமன்ற தேர்தல்களிலும் கோவையில் உள்ள பத்து தொகுதிகளையும் அதிமுக வென்றாங்க. குறிப்பாக எஸ்பி வேலுமணி போன்ற தலைவர்கள் சமூக செல்வாக்கு மற்றும் ஆதரவால் கோவையை அதிமுகவின் கோட்டையாக மாற்றி வச்சிருந்தாங்க. ஆனால் திமுகவின் நிலை இதுவரை தலைகீழாகவே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கோவையில் முழுமையாக வெற்றி பெற்ற திமுக ரெண்டாயிரத்தி ஆறில் இரண்டு தொகுதிகளில் மட்டுமே வென்றது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பூஜ்ஜிய நிலை, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரே ஒரு தொகுதி என தொடர்ந்து பின்னடைவு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சியில் இருந்த போதிலும் கோவையில் திமுகவுக்கென ஒரு எம்எல்ஏ கூட இல்லாதது தலைமைக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியது. இதனால் கோவையில் திமுக இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்க முக்கிய பொறுப்பு செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டது. அவர் ஏற்கனவே கோவையில் நடத்தி வந்த மாநாடுகள், கூட்டங்கள் மூலம் கட்சி தொண்டர்களின் மனநிலையை உற்சாகப்படுத்தியிருக்காரு. இதனை கணக்கில் கொண்டு வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவையின் அனைத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கை அமைச்சுள்ளதா கட்சி தலைமை கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி தற்போது வழக்கில் சிக்கி சிறை சென்று வந்திருந்தாலும் கோவை மற்றும் கரூரில் இன்னும் அமைச்சருக்கு இணையான அதிகாரம் கொண்டவரா செயல்படுவதா திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இப்போது அதில்தான் பிரச்சனையே தொடங்கியிருக்கு. தற்போது கோவை, நீலகிரி, திருப்பூர், நாமக்கல், ஈரோடு, கரூர் ஆகிய ஆறு மாவட்டங்களில் முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளின் பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி இருக்கிறாரு. அவர் யாரை டிக் செய்கிறாரோ அவர்தான் தேர்தலில் போட்டியிடுவார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இதையடுத்து அமைச்சர்கள் தொடங்கி வட்ட செயலாளர்கள் வரை எம்எல்ஏ, அமைச்சர் ஆசை கொண்ட பலரும் செந்தில் பாலாஜியை வட்டமிட தொடங்கிவிட்டாங்க. சமீபத்தில் செந்தில் பாலாஜியின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்ட நிலையில தங்களது விசுவாசத்தை காட்ட பலரும் போட்டி போட்டு கொண்டு இந்த மாவட்டங்களில் செயல்பட்டாங்க. நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, சமூக வலைத்தளங்களில் வீடியோக்கள் என கலக்கி எடுத்தனாங்க. கொங்கு மண்டலத்தில் திரும்பும் பக்கமெல்லாம் செந்தில் பாலாஜியின் புகைப்படங்கள் தான் இருந்தது. அதே நேரத்தில் நேற்று வந்த செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு முக்கியத்துவமா என திமுகவில் பல ஆண்டுகளாக அரசியல் செய்யும் சீனியர்கள் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக ஈரோட்டில் இருந்து முதல் குரல் வெளிவந்திருக்கு. ஈரோடு டிஎன் பாளையம் ஒன்றிய செயலாளர் சிவபாலன் மாண்புமிகு மேற்கு மண்டலம் என செந்தில் பாலாஜிக்கு பல இடங்களில் போஸ்டர்களையும் பிளக்ஸ் பேனர்களையும் அமைச்சிருக்காங்க. அதில் stalin, udaiyanithi stalin படங்கள் சிறிதாகவும் பெரியார், கலைஞர் உள்ளிட்டவர்களின் படங்கள் ஸ்டாம்ப் சைஸிலும் இருந்தது. மேலும் திமுக ஐடி விங்கை சேர்ந்த ஜுனாயத் என்பவரது வாழ்த்து செய்தியில செந்தில் பாலாஜியின் படத்தை தவிர வேறு யாருடைய படமும் அதில் இடம்பெறவே இல்லை. இதனால் கோபமடைந்த திமுக முன்னாள் அமைச்சரான N K K P Raja, உங்கள் போஸ்டரில் கலைஞர் படமே இல்லை, ஸ்டாம்ப் சைஸில் தளபதியின் படம் இருக்கிறது, இதுக்கு ரோஷம் வரவில்லையா உங்களுக்கு, எதுக்கு கருப்பு சிவப்பு கொடி என ஒருமையில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்ததோடு வாய்ஸ் மெசேஜ் போட்டு இருக்காரு. திமுகவை பொறுத்தவரை ஈரோட்டில் N P K K Raja அமைச்சராக இருந்ததோடும் அவரது தந்தையும் அமைச்சராக இருந்ததாங்க. பாரம்பரிய திமுக குடும்பத்தை சேர்ந்த இவர்கள் அப்போது அதிமுகவில் வலுவாக இருந்த இப்போது திமுக அமைச்சராக இருக்கும் முத்துசாமி, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஆகியோரை எதிர்த்து அரசியல் செய்தவர் என சொல்லப்படுது. இப்படி திமுக சீனியர்ஸ் ஒவ்வொருவராக அதிருப்தி குரல் எழுப்பி வரும் நிலையில திமுக தலைமை அதனை எப்படி சமாளிக்க போகிறது என்பதுதான் கொங்கு மண்டலத்தில் பேசும் பொருளாக இருக்கு. மேலும் செந்தில் பாலாஜியை உடனடியாக கட்சியிலிருந்து விலக்க வேண்டும், அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்கின்ற கோஷங்கள் தற்போது மிக வலுவாக இருந்துள்ளது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.